Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையிலும் ஒன்றா சேர்ந்து நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். பெண்கள் அநேகர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது பிசிக்கல் வயலன்ஸ், அப்புறம் செக்ஷுவல் வயலன்ஸ், அப்யூசிவ் வேர்ட்ஸ், என்ன சொல்றது, பேசி பேசி சில பேர் அடிக்கலாம் மாட்டாங்க, ஆனா ஒரு வார்த்தைகளை சொல்லி என்ன பண்ணுவாங்க, காயப்படுத்துவாங்க. காயப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த இருதயத்தை நோகடிப்பாங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அநேக பெண்கள் இந்த உலகத்துல சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நம்ம இந்த நேரத்துல பாரப்பட்டு செபிக்க போகிறோம். ஆண்டவர் காயங்களை ஆற்றுகிற தேவன், அவர் தேற்றுகிற தெய்வம் என்று வசனம் சொல்லுகிறது. ஹalleluya. இந்த நேரத்துல ஆண்டவருடைய சமூகம் உங்களை தேற்ற போகிறது. இந்த மாதிரி கஷ்டத்துல நீங்க பட்டுட்டு இருக்கீங்களா? சில பேர் அடி உத, என்ன சொல்றது, காயங்கள் பட்டு கொண்டு இருப்பார்கள். தன்னுடைய கணவரால, அதுக்கப்புறமா கூட பிறந்தவர்களால, இல்ல பெத்த மகனே என்ன பண்ணுவாங்க, தாயை போட்டு அடிக்கிற காரியங்கள்லாம் நம்ம இப்ப பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம் அப்படியா இருக்கிறது. சத்ரு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கிரியை செய்து கொண்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தரையும் நோகடிக்கணும், காயப்படுத்தணும், கொலை கூட நடந்துருது. தாயை கொலை பண்றாங்க, தகப்பனை கொலை பண்றாங்க. அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல நம்ம பாரப்பட்டு இதற்காக செபிக்க போகிறோம். ஆண்டவரே மனம் இறங்குங்கப்பா, இப்படிப்பட்டவர்களுக்காக மனம் இறங்குங்க. சில பேர் செக்ஷுவல் டார்ச்சர்ஸ் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. எத்தனையோ பெண் பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைகளா இருந்தாலும், இல்ல மனைவிமார்களோ தங்கைகளோ, என்ன சொல்றது, வீட்டுல இருக்கிறவங்களோ பாத்தீங்கன்னா செக்ஷுவல் டார்ச்சர்ஸ் தன்னுடைய குடும்பத்தார்களால இல்ல மற்றவர்களால அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நம்ம பாரப்பட்டு இந்த நேரத்துல செபிக்க போகிறோம். ஆண்டவரே எங்களை அப்பா சிருஷ்டித்தவர் நீங்க அப்பா. ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே அப்பா ஒப்பான சாயலை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்களப்பா. இந்த சரீரம் உம்முடையதாச்சு கர்த்தாவே, இதை காயப்படுத்துறாங்களப்பா. நாங்க யார்கிட்டப்பா நாங்க போய் சொல்ல முடியும்? எங்க வேதனையை யார்கிட்டப்பா ஷேர் பண்ண முடியும்? உங்க சமூகத்துல தானப்பா நாங்க சொல்ல முடியும். இந்த நேரத்துலப்பா நீங்க சொல்லியிருக்கீங்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறோம், நீங்க என்னிடத்தில் வாருங்கன்னு சொன்னீங்களப்பா. இந்த காலை வேளையில நாங்க ஒன்று கூடி சபையாரா அப்பா இப்படிப்பட்டவர்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் மனம் இறங்கணும். இப்படிப்பட்ட டார்ச்சர்ஸ் அனுபவித்துக் கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தர் சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் மனம் இறங்கி கர்த்தர் இறங்கி ஒரு அற்புதத்தை செய்யணும், அவர்கள் சூழ்நிலை மாற்றப்படணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல அருமையான பிரபா சகோதரி இதற்காக ஜெபிக்கலாம். நீங்களும் சேர்ந்து பாரப்பட்டு இந்த சூழ்நிலை இருக்கீங்களா, இல்ல இந்த மாதிரி சூழ்நிலை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும்னா அவங்களுக்காக இந்த நேரத்துல பாரப்பட்டு நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்பார்.
ஹalleluya.
ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே அப்பா. இந்த காலை வேளையில ராஜா ஏசப்பா அன்று ஒவ்வொரு பெண்களுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிற தகப்பனே அப்பா, பலவிதமான வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் அப்பா, பெண்களை உங்க கரங்களில ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறப்பா.
Jesus,
நீங்க உருவாக்கின பாத்திரங்களப்பா நாங்க அப்பா. ஆண்டவரே, பெண்கள் கர்த்தாவே ஏசப்பா எவ்வளவு கொடுமைகளை ஒவ்வொரு நாளும் அப்பா அநேக பெண்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க ராஜா. அப்படிப்பட்ட பெண்களை உங்க கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம்.
கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
யார் எங்களுக்கு இதுல இருந்து விடுதலை தருவாங்கன்னு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை உங்க கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒப்பு கொடுக்கிற தகப்பனே.
ஆமென், ஆமென் அப்பா. இயேசுவே, இயேசுவே அப்பா, இயேசுவே.
எவ்வளவு மனவேதனையோடு இந்த வேதனையில இருந்து எங்களுக்கு யார் விடுதலை தருவாங்கன்னு சொல்லி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களை ஒப்பு கொடுக்கிற ராஜா.
ஆமென், ஆமென், ஆமென். பெண்கள் மேல அப்பா மனம் இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா.
என் தகப்பன், நீங்க அந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க அப்பா. இந்த பெண் பிள்ளைகளை அப்பா நீங்க தொடுங்க தகப்பனே, நீங்க அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க அப்பா.
ஆமென்,
பலவிதமான வன்கொடுமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க அப்பா விடுதலையாக்குங்க, விடுதலையாக்குங்க அப்பா.
ஆமென், ஆமென். விடுதலை ஆக்குங்கப்பா.
படிக்கிற இடங்களில, வேலை செய்கிற இடங்களில அப்பா பலர் மூலமா இந்த பிள்ளைகளுக்கு ராஜா பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறதே ராஜா.
ஆமென், ஆமென். அஷிகதர கதரவா. ஆமென், நடக்குதப்பா.
குழந்தைன்னு கூட பார்க்காம அப்பா எத்தனை பிள்ளைகள் கர்த்தாவே அப்பா பல விதமான இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க அப்பா.
ஆமென், ஆமென் அப்பா, இறங்குங்கப்பா,
என் தேவன் மனம் இறங்குங்க அப்பா. ஆண்டவரே, நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடுங்க அப்பா.
விடுதலை கொடுங்கப்பா.
நீங்க அந்த அப்பா அந்த அந்த இதுல இருந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணுங்க தகப்பனே அப்பா.
ஆமென் ஜீசஸ்.
என் தகப்பன், இப்படிப்பட்ட ஆண்டவரே வன்கொடுமைகளை பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என் தகப்பன் அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. பலவிதமான ஆண்டவரே வன்மையான வார்த்தைகளை அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் பிரயோஜனப்படுத்துறாங்களே அப்பா.
ஆமென் அப்பா, எழும்புகிறதப்பா
வீடுகளிலே கணவன் மூலமாய், பிள்ளைகள் மூலமாய், உற்றார் உறவினர்கள் மூலமா அப்பா பலவிதமான வார்த்தைகள், கேட்கக்கூடாத வார்த்தைகள் நிமித்தம் அப்பா அவங்க அப்பா மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாங்க அப்பா.
அப்பா. ஆமென், ஆமென் அப்பா. கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே அப்பா, பாருங்கப்பா அப்பா.
நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இரக்கம் பாராட்டுங்க அப்பா, இரக்கம் பாராட்டுங்க அப்பா.
இயேசுவே, ஆத்மா நோகடிக்கப்படுகிறதப்பா அப்பா.
யார்கிட்ட நாங்க இந்த பாரத்தை போய் சொல்லுவோம்னு சொல்லி அப்பா எத்தனை பேர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க அப்பா.
ஜீசஸ் அப்பா. ஆமென், ஆமென்.
என் தகப்பன் அந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ராஜா.
இறங்குங்கப்பா. ஆமென் ஜீசஸ்.
என் அப்பா நீங்க அவங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே அப்பா.
பாராட்டுங்கப்பா அப்பா.
உம்மாலே கூடாதது ஒன்றும் இல்ல அப்பா.
ஒன்றுமே இல்லப்பா.
என் தகப்பன் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் நீங்க விடுதலையை கொடுங்க அப்பா.
ஆமென், ஆமென் ஜீசஸ். அப்பா எடுத்து போடுங்கப்பா.
எல்லா மனபாரத்தை எடுத்து போடுங்க. மனபாரங்கள்ல இருந்து அந்த பிள்ளைகளுக்கு நீங்க விடுதலையை கொடுங்க ராஜா. அப்பா அவங்க வீட்டுல அப்பா ஒரு காரியத்தை சொன்னா அப்பா ஆண்டவரே பிள்ளைங்க கேட்காதபடிக்கு முரட்டாட்டம் பிடிக்கிறாங்க, உனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லி அப்பா அந்த தாய்மார்களை ராஜா ஏசப்பா அவமதித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நாங்கள் காண்கிற தகப்பனே அப்பா.
ஆமென். தெரியாதுன்னு சொல்றாங்கப்பா. ஆமென். காண்கிறோம்ப்பா.
அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என் பேச்சை என் பிள்ளை கேட்க மாட்டேங்கிறானே, என் பையன் கேட்கலையே, என் கணவன் கேட்கலையேன்னு சொல்லி அப்பா எத்தனை பெண்கள் கர்த்தாவே வேதனையோட இருக்கிறாங்க அப்பா.
ஆமென், ஆமென். இயேசுவே அப்பா. ஆமென், ஆமென் அப்பா.
நீங்க அப்பா அப்படிப்பட்ட பெண்களுக்கு மனம் இறங்குங்க, அவங்களுக்கு தயவு பாராட்டுங்க அப்பா.
மனம் இறங்குங்கப்பா, தயவு பாராட்டுங்கப்பா.
அப்பா அவங்க பிள்ளைகளோ அப்பா, கணவனோ அப்பா, உங்க வார்த்தையை கேட்கக்கூடிய கிருபையை கொடுங்க ராஜா.
கிருபை கிடைக்கட்டப்பா. அப்பா கிருபை கிடைக்கட்டப்பா.
நான் நல்லதுதானே சொல்றேன், அதை என் பிள்ளைங்க கேட்கணும்ன்றப்ப அந்த பிள்ளைங்க அப்பா, அந்த தாய்மார்கள் எவ்வளவு வாஞ்சியோட இருக்கிறாங்க.
ஆமென். கிருபை கிடைக்கட்டப்பா. ஆமென்.
என்னப்பா உங்களுக்கு தயவு பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க அப்பா.
ஆமென்.
என் தகப்பன் அப்படிப்பட்ட பெண்களை தொடுகிறதற்காய் நன்றி தகப்பனே.
ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அப்பா அவங்களுடைய வார்த்தைகள் தேவனுடைய சமூகத்துல கேட்கப்படுகிறதற்காய் நன்றி அப்பா. அவங்க பிள்ளைகளும் கணவனும் அவங்களுக்கு கீழ்ப்படிய கிருபை பாராட்டுகிறதற்காய் நன்றி தகப்பனே, நன்றி அப்பா.
ஆமென். கிருபை செய்யுங்கப்பா.
ஞானமாய் பேச கிருபை கொடுக்கிறதற்காய் நன்றி தகப்பனே.
ஜீசஸ் கிருபை கொடுங்கப்பா. நன்றி அப்பா.
அப்பா உங்க உறவினர்கள் மூலமா அப்பா, உங்க உற்றார் உறவினர்கள் மூலமா அப்பா, உடன் பிறப்புகள் மூலமா அநேக அப்பா ஆண்டவரே அப்பா கவலைகளையும் பாரங்களையும் அப்பா அவங்க சந்திக்கிறாங்க தகப்பனே.
ஆமென். ஆமென். ஆமென்.
என் தேவன் தயவு பாராட்டுங்க அப்பா.
ஆமென்.
எல்லா மன கசப்புகளையும் சஞ்சலங்களையும் எடுத்து போடுங்க தகப்பனே.
கசப்புகள் ஆமென் எடுத்து போடுங்கப்பா.
அவங்கள அப்பா பெண்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா காரியங்களையும் முற்றிலுமாய் மாற்றி போடுங்க. என் தகப்பன் அவங்களுக்கு விடுதலை கட்டளை இடுகிறதற்காய் நன்றி.
ஜீசஸ் கட்டளையிட்டதுக்காய் நன்றி அப்பா.
எல்லா வன்புணர்வுகளை மாற்றி போடுகிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஆமென். மாற்றுவதற்காய் நன்றி.
என் தகப்பன் ஒவ்வொரு பெண்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
நன்றி. கொடுத்ததுக்காய் நன்றி.
நாங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு பெண்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே.
ஆமென். ஆமென். ஜெபிக்கிறோம்ப்பா.
என் தகப்பன் அப்பா எந்த இடத்துல இந்த பெண்கள் போனாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும்படியாய் கிருபை பாராட்டுகிறதற்காய் நன்றி அப்பா.
ஆமென். உண்டானதுக்காய் நன்றி அப்பா.
உங்க கிருபை ஒவ்வொரு பெண்களோடு கூட இருந்து வழி நடத்த போகிறதற்காய் நன்றி.
நன்றி அப்பா. இருந்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
நீங்களே துணையாயிருந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை நிச்சயம் கேட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிற தெய்வத்தை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்திலும் ஆறுதலற்று தேறுதல் அற்றவர்களுக்கு கர்த்தரே இறங்கி வந்து அவர் உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாருடைய பாடுகளும் எல்லாம் முடிவுக்கு வந்தது என்று விசுவாசமாய் ஆண்டவரை நோக்கி நன்றி சொல்லலாம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் விடுதலை கொடுத்திருக்கிறார். நிச்சயம் ஜெயத்தை பெற்றுக் கொண்டீர்கள். ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.